அளவுக்கு கோபம் கொண்டவர், அந்த கோபத்தை எப்படி விஸ்வகர்மா தணித்தார், இப்படி சூரியனுடைய பெருமையை பற்றி பிரம்மா எவ்வாறாக தன்னுடைய குறிப்பிட்டார், சூரியலோகம் எப்படி இருக்கிறது, அவருடைய தேரினுடைய அமைப்பு என்ன, எந்தெந்த தேவர்கள் எந்தெந்த திசைகளில் இருந்து சூரிய பகவானை காத்தாங்கங்கிறத வரைக்கும் நம்ம சென்ற பாகம் பார்த்தோம். இந்த பாகத்தில் சஞ்சாரமும் கிரகங்களுங்கிற ஒரு தலைப்பில் தான் நம்ம பார்க்க போகிறோம். சூரியனுடைய ரதம் பொன்மயமானது, 9 யோஜனை விஸ்தாரம் உடையது. ஒரு யோஜனைங்கிறது 4ல இருந்து 9 மைல்கள் கொண்டது ஒரு யோஜனை. அது மாதிரி 9 யோஜனை கொண்டது சூரிய பகவானுடைய தேர். அந்த தேருக்கு என்ன ஸ்பெஷல்னு பார்த்தோம்னா, ஒரு சக்கரம் உடைய தேர். அது ஒரே சக்கரமுடைய தேர். அந்த சக்கரமும் மாயமானது. அப்படி மாயமாக இருக்கக்கூடிய அந்த தேர்களில் 6 கட்டைகள் பொருத்தப்பட்டிருக்கும். அந்த 6 கட்டைகள் தான் 6 ருத்துக்கள். அதாவது வசந்த ருது, கிரீஷ்ம ருத்து, சிஷீர ருத்து, ஹேமந்த் ருத்து போன்ற 6 ருத்துக்கள் தான் இந்த 6 கட்டைகள். அப்படி அந்த சக்கரத்தின் மேல் இரு தட்டுகள் இருக்குல்ல, அதில் ஒரு தட்டு உத்தராயணமாகவும் கீழே இருக்கக்கூடிய பாகம் தட்சிணாயனாகவும் இருக்கிறது. அப்படி சூரியனுடைய தேர்ல இருக்கக்கூடிய 7 குதிரைகளுடைய பெயர் காயத்ரி, திருஷ்டி, அனுஷ்டு, பிரகிருதி, பிரகதி, பிரகிருதி, பங்கிருதி, ஜெகதி, உஷ்ணுகு என்ற 7 அந்த குதிரையினுடைய பெயர்கள். அப்படி பொன்மயமாக ஜொலிக்கக்கூடிய அந்த தேரில் இந்த 6 ருத்துக்களில் ஒவ்வொரு ருத்துவுக்கும் ஒவ்வொருவராக, அதாவது ஒரு ருதுக்கு யார் யார் வருவான்னா, அந்த ரதத்தில் சூரிய பகவான் இருப்பார், ஒரு பிரஜாபதியாக இருக்கக்கூடிய 2 ரிஷிகள் வருவாங்க, 2 கந்தர்வர்கள் வருவாங்க, 2 யக்ஷரர்கள் வருவாங்க, 2 ராட்சசர்கள் வருவாங்க, 2 அப்சரஸ் வருவாங்க, 2 சர்ப்பங்கள். இவங்க ஒவ்வொருவரும் இரண்டு ரெண்டு பேராக அந்த ஒவ்வொரு ருதுக்களுக்கும் இந்த தேரில் ஏறி பயணம் செல்வதாக ஐதீகமாக சொல்கிறாங்க. அப்படி முதலாக இருக்கக்கூடிய வசந்த ருதுல பவனி வர